தியாகச் செம்மல் தியாக தீபம் திலீபன் அவர்கள்.
நல்லூரின் வீதியெங்கும் கண்ணீரா.
எம் தேசத்தின் உறவுக்காக உண்ணா நோன்பிருந்த ஒரு துளி நீர் அருந்தாமல் எம் மண்ணின் விடுதலைக்காக தன் உயிரை இருபத்தி மூன்று ஆவது அகவையிலே அளப்பரிய தியாகம் செய்து இந்த மண் அந்த தியாக தீபத்திற்காய் சுடரேற்றி தலை சாய்க்க குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளே,
பேருலகே எதிர்த்தாலும் பார்த்திபன் கனவு ஒரு நாள் பலிக்கும்.
எமக்காகத்தான் பசியால் இன்னும் வாடுறான். எம் தேசம் மீட்டிட
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உதவி திட்டம் என்ற விஷயங்களை தாண்டி இன்றைக்கு ஒரு உணர்வு பூர்வமான நிகழ்வில் வந்து கலந்து கொள்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற நல்லூர் முன்றலில் தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த காணொலியில் வந்து சந்திச்சிருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு பின்னுக்கு, அதாவது இந்த வீடியோட முன்பக்கம் பார்க்க உங்களுக்கு அநேகமான விஷயங்கள் விளங்கியிருக்கும். அதாவது எங்களுடைய தமிழினத்துக்காகவும் அதே நேரம் தமிழினத்தினுடைய விடிவுக்காகவும் உண்ணாவிரதம் இருந்து தன் உயிரை நீத்த தியாக தீபம் ஈகை சுடர் தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழ் மக்களால் வந்து உணர்வு பூர்வமாக அவருடைய அந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன்படி அவருக்கு இன்றைய தினம் பூமாலைகள் பூக்கள் வந்து தூவி அவருடைய நினைவு படத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தப்பட்டு உணர்வு பூர்வமாக மக்களால் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அந்த காணொலியை வந்து இன்றைய தினம் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். எனவே இந்த உதவி திட்டம் என்ற தாண்டி ஒரு வித்தியாசமான ஒரு பதிவாகத்தான் இந்த காணொலி இருக்க போது நிச்சயமாக தமிழ் உணர்வுடைய மக்களுக்கு அதே நேரம் எங்களுடைய நண்பர்களுக்கும் இது பிரயோசனமாக கிடைக்கும் என்றுதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். ஸோ தொடர்ந்து வாங்க, காணொலிக்குள்ளே போகலாம். நன்றி.
ஏறினான் பன்னிரு நாள் முடிவில் சாவும் ஆகினான். எம்மோரை காத்திட செயல்கள் ஐந்தை கோரினான். கண்ணீரையே பரிசாய் எதிரி காட்டினான்.
அகிம்சை அன்று அழிவு கண்டது, அதிலே மக்கள் படையும் திரண்டது. மக்கள் படை வென்றதே தேசமே அன்று ஆனதே. எம் உரிமை வெல்ல நாமும் புரட்சி செய்வோம். எழுந்து வா, எழுந்து வா மக்கள் புரட்சியே, மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன். எமக்காகத்தான் பசியால் இன்னும் வாடுறான், என் தேசம் மீட்டிட திலீபன் எம்மை கேட்கிறான். எமக்காகவே தன்னை உருக்கி காட்டினான். மனதின் உள்ளே பலம் இருக்குது, தடைகள் வெல்ல வழியும் இருக்குது. மக்கள் படை வெல்லுமே, தேசமே எங்கள் ஆகுமே. எம் திலீபன் சொன்னதன் புரட்சியை செய்வோம். எழுந்து வா, எழுந்து வா மக்கள் புரட்சியே, மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன். மக்கள் புரட்சியே மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன். திசையெட்டும் தமிழினம் கைகள் கட்டி கிடப்பதா? அடிமை என்று தினம் தினம் அடங்கி இங்கே நடப்பதா? மக்கள் புரட்சியே மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன். மக்கள் புரட்சியே மண்ணின் விடுதலை என்றே முழங்கினான் எங்கள் பார்த்திபன்.
மிளிர்ந்தவன் திலீபன் அணுவணுவாகவே கரைந்தவன் திலீபன் அவனியே வியந்திடும் அற்புதம் திலீபன். பார்த்திபன் கனவேந்தி நடக்கிறோம், ஒரு துயரை வெல்வோம். போட்டியின் புனல் நீந்தி கடக்கிறோம், உறுதியுடன் செல்வோம். விண்ணோடு முகத்தோள் அலைந்த இனத்தின் நேசித்தான் அண்ணல் வந்தடி விழுந்த மழையின் துளி போல் தமிழை சுவாசித்தான். தவம் செய்த வீரம் நிகரில்லாயிகம் அகம் வாழும் திலீபம் ஓரவதாரம். தவம் செய்த வீரம் நிகரில்லாயிகம் அகம் வாழும் திலீபம் ஓரவதாரம். பார்த்தீபன் கனவேந்தே நடக்கிறோம், ஒரு துயரை வெல்வோம். போர்த்தீயின் புனல் நீந்தி கடக்கிறோம், உறுதியுடன் செல்வோம்.
தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள். தியாக தீபம் தமிழ் தேச விடுதலைக்காய் தன் உயிரை ஈகம் செய்து பாரத தேசத்தின் முகத்திரை கிழித்த அந்த பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு தூவி அமைந்துள்ள முன்றலிலும் அண்ணன் உயிர் தியாகம் செய்த அந்த புனித பூமியிலும் சம நேரத்தில் பொதுச்சுடரேற்றி வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ளன.
குரல் எடுத்ததோர் குயில் படுத்தது, குமுறி நின்றதோர் புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது. குரல் எடுத்ததோர் குயில் படுத்தது, குமுறி நின்றதோர் புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது. உரம் எழுந்து நீ தடை உடைக்குமாம், உயிர் பிரிய முன் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா? வலை விரித்தவர் படைகளோடுமா? உரம் எழுந்தினி தடை உடைக்குமாம், உயிர் பிரிய முன் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா? வலை விரித்தவர் படைகளோடுமா? நெஞ்சில் ஆடிடும் கனவு மாடுமா? நினைவிழந்திடும் பிஞ்சு மீளும் மீளுமா?
நெஞ்சில் ஆடிடும் கனவு வாழுமா? நினைவிழந்திடும் பிஞ்சு வீழுமா? அஞ்சி வாழ்ந்தவர் அரசிலேறவா? அனலில் ஆடிய வேங்கை சாகவா? நஞ்சு தின்றிட அஞ்சிடாதவன் நல்லை வீதியில் பாடையேறவா? அஞ்சி வாழ்ந்தவள் அரசிலேறவா? அனலில் ஆடிய வேங்கை சாகவா? நஞ்சு தின்றிட அஞ்சிடாதவன் நல்லை வீதியில் பாடையேறவா? இங்கு ஓர் மலர் வாடுகின்றதே, இங்கு ஓர் மலர் வாடுகின்றதே, இதய நாடிகள் ஒடுங்குகின்றதே, தங்க மேனியை சாவு தின்னுதே, தணலில் ஆடிய மேனி சோறுதே. இங்கு ஓர் மலர் வாடுகின்றதே, இதய நாடிகள் ஒடுங்குகின்றதே, தங்க மேனியை சாவு தின்னுதே, தங்க மேனியை சாவு தின்னுதே, தணலில் ஆடிய மேனி சோறுதே. பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே பொழுது சாயுதே, வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடா. பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே பொழுது சாயுதே, வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடா. நன்றி. தேசக்கவி புதுவை ரத்தினதுரை.
தியாக தீபம் தமிழ் தேச விடுதலைக்காய் தன் உயிரை திரியாக்கி உடலை மெழுகாக்கி பன்னிரு நாட்களாய் வேலவனின் வீதியிலே சுடரேற்றி உருகி உருகி பாரத தேசத்தின் முகத்திரை கிழித்து தமிழர் நெஞ்சமெல்லாம் தெய்வமாகி இந்த மண்ணிலே படுத்துறங்கிய அந்த தியாக தீபத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள், அந்த தியாக தீபத்தின் நினைவு தூவியின் முண்டலிலும் அந்த தியாக தீபம் உயிர் தியாகம் செய்த நல்லூரான் வீதியின் புனித பூமியிலும் பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றி இன்றைய நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. தற்பொழுது நேரம் பத்து மணி பத்து நிமிடங்கள். நல்லூர் முன்றலில் எழுந்ததோர் வேள்வித்தீ, கருகி போனதோர் உன்னத தியாகம். பசியை வென்ற எங்கள் பாலகனுக்கு அன்று பாரதம் செய்ததோர் மகா பாதகம், பாரதம் செய்ததோர் மகா பாதகம்.
ஆறு நாள் விரதத்திற்கே வரமருளும் வேலவன் கூட அவன் கண்மூடும் வரை கண் திறக்கவில்லை. ஆறு நாள் விரதத்திற்கே வரமருளும் வேலவன் கூட அவன் கண்மூடும் வரை கண் திறக்கவில்லை. நல்லூர் கந்தனும் கருணையற்றவனானான். நல்லூர் கந்தனும் கருணையற்றவனானான். இந்திய வல்லூறுகள் செய்த பொல்லாத சதி தியாக தீபம் ஒன்றை அணைத்தது விதி. இந்திய வல்லூறுகள் செய்த பொல்லாத சதி தியாக தீபம் ஒன்றை அணைத்தது விதி. சிந்திய கண்ணீரில் மூழ்கியதே நல்லூரான் வீதி. சிந்திய கண்ணீரில் மூழ்கியதே நல்லூரான் வீதி.
அகிம்சையே அறம் என்ற இந்திய தேசம், அகிம்சையே அறம் என்ற இந்திய தேசம் ஈழத்தில் செய்தது முதல் நாசம். பார்த்திபனின் பட்டினி போரால் வெளுத்து போனது பாரதத்தின் அகிம்சை வேஷம். பட்டினி போரால் வெளுத்து போனது பாரதத்தின் அகிம்சை வேஷம்.
பஞ்ச வேண்டுதலோடு பட்டினி கிடந்து போராடி பார்த்திபன் மடிந்த போதுதான் மகாத்மாவிற்கும் புரிந்திருக்கும். பஞ்ச வேண்டுதலோடு பட்டினி கிடந்து போராடி பார்த்திபன் மடிந்த போதுதான் மகாத்மாவுக்கும் புரிந்திருக்கும். கோட்சேயின் துப்பாக்கி குண்டில் தான் சாகவில்லை என்று, கோட்சேயின் துப்பாக்கி குண்டில் தான் சாகவில்லை என்று வீணர்கள் பார்த்து ரசிக்க வீணாகி போனதவன் தியாகம். வீணர்கள் பார்த்து ரசிக்க வீணாகி போனதவன் தியாகம்.
தியாகசீலன் திலீபன், தியாகசீலன் திலீபன், ஈழத்தாய் எல்லோருக்கும் பிள்ளையானவன், இளையவர் அனைவருக்கும் அண்ணனானவன் தியாகசீலன் திலீபன்.
பசியையும் தாகத்தையும் எமதாக்குவோம். தியாகச் செம்மல் திலீபனின் பசியையும் தாகத்தையும் எமதாக்குவோம். பேருலகை எதிர்த்தாலும் பார்த்திபன் கனவு ஒரு நாள் பலிக்கும். பேருலகை எதிர்த்தாலும் பார்த்திபன் கனவு ஒரு நாள் பலிக்கும். அவனது உன்னத தியாகம் நிச்சயம் ஜெயிக்கும். அவனது உன்னத தியாகம் நிச்சயம் ஜெயிக்கும். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும்.
தியாக தீபம் ஆகுதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு புரட்டாதி இருபத்தி ஆறாம் நாள் பத்து நாற்பத்தி எட்டு மணி அளவில். ஓ தமிழினமே, உனக்காக எனக்காக தன் உயிரை இருபத்தி மூன்று ஆவது அகவையிலே அளப்பரிய தியாகம் செய்து இந்த மண்ணிலே வீழ்ந்து மடிந்த அந்த வீர மறவனுக்காய் அகவணக்கம் செய்ய, வீர வணக்கம் செய்ய உணர்வோடு கூடி நிற்கின்றார். தற்போது நேரம் பத்து பதினைந்து நிமிடங்கள். இங்கே அந்த தியாக தீபத்திற்காய் சுடரேற்றி தலை சாய்க்க குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளே, நீங்கள் இங்கே தரித்து நிற்கின்ற பூமி புனித பூமி. தியாக செம்மல், தியாக வேள்வி நிகழ்ந்தேறிய புனித பூமி. உங்கள் பாதணிகளுக்கு சற்று ஓய்வு கொடுங்கள். இந்த புனித பூமியிலே உங்கள் பாதணிகளுக்கு சற்று ஓய்வு கொடுங்கள். எங்கள் தியாக தீபம் எங்கள் காவடி எடுத்து இந்த தூவியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் தியாக செம்மல் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஆகுதியாகிய அந்த பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் தியாக தீபத்தின் தூவியின் முன்னிலையிலும் தியாக செம்மல் வேந்து வழிந்த அந்த புண்ணிய பூமியிலும் சுடரேற்றி அகவணக்கம் செய்ய காத்திருக்கின்றோம். தற்பொழுது நேரம் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். செம்மலின் தியாகத்தினை மதிப்பளிக்கும் முகமா எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் மதிப்பளிக்க இங்கே பறவை காவடியோடு
நீ வளர்த்த யாகம் சத்தியத்தின் யாகம், நீ வகுத்த பாதை நீதிதேவன் கீதை.
தியாக தீபத்தின்
நீ வளர்த்த யாகம் சத்தியத்தின் யாகம், நீ வகுத்த பாதை நீதிதேவன் கீதை.
தமிழ் தேசத்தின் பிள்ளைகள் தியாகங்களோடு இங்கே தியாக தீபனுக்கு மதிப்பளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தியாக தீபம் திலீபன் அவர்கள் இந்த மண்ணிலே தன்னை தன் உயிரை தெரியா உடலை மெழுகா உருகி உருகி நல்லூரான் வீதியிலே ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் அவர் உயிர் தியாகம் செய்த பத்து மணி நாற்பத்தி எட்டு மணியளவில் தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவு தூவியின் முன்றலிலும் அண்ணன் உயிர் தியாகம் செய்த நல்லூர் ஆலயத்தின் வீதியிலும் அந்த நினைவேந்தல் சுடர்கள் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செய்து இந்த தொடர்ந்து மலர் மாலைகளும் மலர் வணக்கங்களும் செய்யப்பட்டு இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர இருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் யாவும் தமிழர் தேசத்தினுடைய நினைவேந்தல் மரபுரிமைகளுக்கு ஏற்றவாறு நிகழ்த்துவதற்கும் ஒழுங்கமைப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றமையினால் இங்கே குழுமியிருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளே, உங்கள் பாதணிகளையும் தலைக்கவசங்களையும் ஓய்வு கொடுத்துவிட்டு உங்கள் கைகளிலே இருக்கின்ற அலைபேசிகளுக்கும் சற்று நேரம் ஓய்வெடுத்து இங்கே ஊடகவியலாளர்கள் இந்த நிகழ்வுகளை செய்தியாக்குவதற்கும் படம் எடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். எனவே இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளிலே அனைவரும் எங்களுடைய தேசத்தின் மரபுரிமைகளுக்கு ஏற்றவாறு பயபக்தியோடு இந்த நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு ஒத்துழைப்பினை நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு தூவிக்கு முன்பாக முன்னாள் போராளி இரண்டு மாவீரர்களின் சகோதரியுமான மலர்விழி அவர்களால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் அவர்களுடைய மனைவி கலாவதியினால் மலர் மாலை அணிவிக்கப்படுகின்ற அந்த சம நேரத்திலே நல்லூர் முன்றலிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்படும் என்பதனையும் அறியத்திருக்கிறோம். அந்த புனித நேரத்துக்கான நேரம் நெருங்குகிறது. நேரம் பத்து நாற்பத்தி ஏழு. தியாகச்செம்மல் அவர்கள் உயிர் நீத்த பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூவிக்கு முன்பாகவும் நல்லூர் வீதியிலும் சம நேரத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்படவிருக்கிறது. நேரம் சரியாக பத்து நாற்பத்தி எட்டு. பொதுச்சுடரனை இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்மிழி அவர்கள் பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கின்றார். சம நேரத்திலே நல்லூர் வீதியிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
நிறைவு செய்வோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபனண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் அவர்களுடைய மனைவி கலாவதியினால் மலர் மாலை அணிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபனண்ணாவை அஞ்சலிக்க கூடியிருக்கும் நமது உறவுகள் அவருக்கான அந்த மலரஞ்சலிகளை மலர் மாலை அணிவித்ததன் பிற்பாடு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வரிசையாக உணர்வு பூர்வமாக இந்த அஞ்சலி நிகழ்வுகளிலே தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆளும் இடமொன்று கண்டான் மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும்
இங்கே தியாக தீபம் அண்ணன் திலீபனுக்காய் காவடி எடுத்து வந்த அன்பர்கள் அந்த தியாக தீபத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் வணக்கம் செய்வதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மலர் தூவ
அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பலம் என்பதே
அங்கே காவடி எடுத்த அன்பர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப் படத்திற்காய் மலர் வணக்கம் செய்வதற்கும் மரியாதை செய்வதற்குமாக வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே குழுமி இருக்கின்ற அன்பர்களே, தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
அசையாத மலையாக வானோக்கி நின்றான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தன்
எங்கள் உணர்வுகளை இழக்க மாட்டோம், எங்கள் உணர்வுகளை இழக்க மாட்டோம். உணரு உடனிருந்த சகோதர தோழர்கள் உரமேற்றிக் கொண்டார்கள் தங்கள் உள்ளத்து உணர்வுகளை. ஈழத்து மடி மீது இன்னல்கள் நீக்கி இன்பமதாய், இன்னல்கள் நீக்கி இன்பமதாய் உலகறியச் செய்ய இந்த நாள் ஒரு நாளாய் மலர்ந்திருக்கிறது. இந்த நாள் ஒரு நாளாய் மலர்ந்திருக்கிறது. இந்நாளில் தியாகிக்கான உயர்வான வணங்குதலோடு உணர்வு கொள்வோம். உரிமைக்காய் உரிமைக்காய் என்று குரல் கொடுத்த நம்மிடம், உரிமைக்காய் உரிமைக்காய் என்று குரல் கொடுத்த நம்மினம் அங்கே சலுகைகளுக்கு அடிமை போகாது. எனவே எம்மினத்தின் உணர்வுகளை பார்த்தீர்களா? எம் தேசத்தின் உறவுக்காக உண்ணா நோன்பிருந்த ஒரு துளி நீர் அருந்தாமல் எம் மண்ணின் விடுதலைக்காக உண்ணா நோன்பிருந்த எம்மினத்தின் தலைமகனுக்காய் எம்மினத்தின் தலைமகனுக்காய் அங்கே மலரஞ்சலி தூவுகிற வேளை, அந்த மலர்களும் அந்த மலர்களும் அவன் திருமேனியை ஆரத் தழுவுகிற வேளை, ஓ எம்மினமே எம்மினமே விழித்தெழுந்து கொள், எம்மினமே விழித்தெழுந்து கொள். எம் மறவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. எங்கள் நல்லூரில் வேங்கையொன்று அன்று உண்ணா நோன்பிருந்ததை நாம் மறந்து விட மாட்டோம், நாம் மறந்து விட மாட்டோம்.
வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். பாதி சுமை குறையும் பலிக்கும் உரிமையினை கேட்டாரி வீரனும் தானே பிரபாகரனின் பிள்ளைகளை காட்டியெடுப்பாரா? கேட்டிலறியாத வீரம் இங்கிருந்தது.
நல்லூரின் வீதி எங்கும் கண்ணீரால் வெள்ளம் நம்பி நின்றோம் இறங்கவில்லை பாவியரின் உள்ளம். கல்லான நெஞ்சுடனே காவியத்து போர் மகனை கண்ணெதிரே கொன்றார். நல்லூரின் வீதி எங்கும் கண்ணீரால் வெள்ளம்.
ஓரளவில் பூத்த கோடி வேறிழந்தது.
பாடும் குயில்களுக்கும் ஆடும் மயில்களுக்கும் கூட திலீபனே பாடும் பொருளானான். இங்கே ஆடுவது பாதங்கள் மட்டுமா? இல்லை, ஈழத்தமிழரின் தாகங்களும் தான்.